ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன். ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். பேருந்தின் கடைசி இருக்கைக்கும் நெருங்கிய உறவுகளுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. இரண்டும் எப்போது தூக்கி வாரிப் போடும் என்று யாருக்கும் தெரியாது. எண்ணெயில் சுடும் வடையை விட சிலர் வாயால் சுடப்படும் வடைகளில்தான் கொலஸ்ட்ரால் அதிகம். ஒரு ஏமாற்றம் தனிமையை நாட வைக்கும். ஒரு துரோகம் விலகி நடக்க வைக்கும். ஒரு அவமானம் புதுப்பாதையை தேட வைக்கும். எளிதாய் சொல்லிவிடுகிறார்கள் நீ மாறிவிட்டாய் என. உடன் பிறந்தவர்களின் உண்மையான அன்பும் பாசமும் சொத்துக்கள் பிரிக்கும் போது தெரிய வரும். ரயிலில் போனால் தான் தண்டவாளம் தெரியும். சிலருடன் பழகி பார்த்தால் தான் அவரவர் வண்டவாளம் புரியும். எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாய் வாழ்கிறாய் என்பதே அவசியம். அடுத்தவன் சட்டியில் என்ன அவியுதென பார்க்காதீர்கள். உங்கள் சட்டியில் என்ன கருகுகிறதென பாருங்கள். எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எதுவும் அதன் பின் எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை தருவதில்லை. துரோகம், அவமானம் இவற்றிற்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதே ஆகச் சிறந்த பழிவாங்குதல். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். இறுதியில் நம்மை குற்றவாளி ஆக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையின் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லைனா தலைக்கணம் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கையில் தேவையில்லாத ஆணிதான். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, யாருக்கும் பிடிக்கலைன்னு சாகவும் முடியாது. பிடிச்சா பழகு, பிடிக்கலையா விலகு. நீ யாருக்கும் இரண்டாவது வாய்ப்பாக இருக்காதே. அவர்கள் உன்னை ஒரு முறை தவறவிட்டால் மீண்டும் உன்னை அணுக முடியாத அளவுக்கு உன் அணுகுமுறையை மாற்றிவிடு. மதிக்காத இடத்தின் மண்ணை கூட மிதிக்காதே. பொருந்தாத இடத்தில் பொருத்தி கொள்ள நினைக்காதே. விரும்பாத வீட்டிற்கு விருந்தினராக கூட செல்லாதே. எப்போவுமே தோத்த மாதிரி மூஞ்ச வச்சுக்காம என்னைக்காவது ஜெயிப்போங்கிற திமிரோட காலரை தூக்கி விட்டுட்டு திரியணும். அப்போதான் ஜெயிக்க முடியும். ஆடும்போது ஆட்டம் அதிகமாக இருந்தால் சாகும்போது கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். எல்லோரும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நாம் பழகினால் நம்மை விட முட்டாள் யாரும் இல்லை. தகுதி அறிந்து பழகுவது புத்திசாலித்தனமானது. அனுபவம் வயதை பொறுத்து அல்ல, தோல்வியையும் அவமானத்தையும் கற்றுத்தந்த வலிகளை பொறுத்தது. தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். ஒருவேளை அப்படி நடந்துவிட்டால், ஒருவேளை இப்படி நடந்துவிட்டால் என்று ஒரு வேளைகளில் பயந்து முடங்கி நிற்காமல் துணிந்து முயன்றுதான் பார்ப்போமே. தவறாகி போனால் மீண்டும் ஒரு தோல்வி, சரியாக இருந்தால் சரித்திரம் கூட ஆகலாமே. ஆயிரம் கெட்டவர்களோடு சேர்ந்து எத்தனை பாவங்களை செய்திருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நேர்மை மிக்க ஒரு நல்லவனின் சாபத்தை மட்டும் சம்பாதிக்காதீர்கள். உங்கள் வம்சமே பலியாகும்.
முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் உன் நினைவில் கொண்டு வராதே. கடினமான சூழ்நிலைகளில் உன்னை தனியாய் விட்டு செல்லும் உறவை நம்பாதே. மீண்டும் உன்னை தேடி வந்தாலும் ஒருபோதும் ஏற்காதே. தூற்றுவோர் துணை நிற்கப் போவதில்லை. வாழ்த்துவோர் வழி சொல்லப் போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ, வாழ்வோ சாவோ, தனித்து நின்றாலும் துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். சூழ்நிலை சரியில்லை என்றாலும் மனம் தளராதீர்கள். உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவராக இறைவனே வந்து உதவுவார். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனெனில் உன் வெறுப்புக்கு பலியாவது உன் நிம்மதியே. விட்டு கொடுத்து போ, கெட்டுப்போவதில்லை. ஆனால் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் நமக்கும் உணர்வுகள் உண்டு என்பதையே மறந்து விடுவார்கள். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதை பற்றி ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதீர்கள். எப்பொழுதும் உங்களை பற்றி நினைப்பது மற்றவர்களின் வேலை அல்ல. எல்லாம் கடைசியில் சரியாகிவிடும். அப்படி சரியாகவில்லை என்றால் அது கடைசி அல்ல. நல்லவனாக இருக்கும் ஒருவனிடம் எல்லை மீறாதீர்கள். மீறினால் அவனை விட மோசமான ஒருவனை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். உலகினை வெல்ல இரு கைகள் வேண்டும். முகத்தில் புன்னகை, அகத்தில் நம்பிக்கை. நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். உன் வாழ்வில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர் யாரும் இல்லை. ஏமாந்து நிற்கும் போதுதான் நாம் சிந்திக்கின்றோம், இவ்வளவு நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் என்று. நம்முடைய வலி பிறருக்கு சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய சிரிப்பு பிறருக்கு வலியாக இருக்கக்கூடாது. ஏமாற்றங்களை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஏமாற்றமாய் அல்ல, அனுபவமாய். பிறரை குறை கூறி பெருமைப்படும் எந்த ஒரு மனிதனும் அமைதியான மனத்துடனோ மனதுக்கு நிறைவான வாழ்க்கையையோ வாழ்வதில்லை. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழ்ந்துவிடு. பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. பின்பு மீட்க முடியாது உன் வாழ்வில் நீ தொலைத்த ஆசைகளை. நமக்குத்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்காதீர்கள். நமக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தான். சரியாய் பேசுகிறோமோ என்பதை விட சரியானவர்களிடம் பேசுகிறோமா என்பதுதான் முக்கியம். உலகில் உண்மையில் ஒரு உண்மை என்னவென்றால், யாரு எப்போ எப்படி மாறுவார்கள் என்று தெரியாத உலகத்தில் வாழ்கிறோம். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கிப் போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கிப் போகாதீர்கள். வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வசதிகளை பெருக்கிக் கொள்வது இறந்த கிளிக்கு தங்கக்கூண்டு செய்து கொடுப்பது போலாகும். போலியாக பேசுவதும் பிடிக்காது, பொய்யாக பேசுவதும் பிடிக்காது. நான் நானாக இருப்பதாலோ என்னவோ என்னையும் சிலருக்கு பிடிக்காது.
சாட்சிகள் இல்லை என்று துள்ளாதே. உன் மனச்சாட்சி ஒன்று உள்ளது. அது இப்ப பேசாது. நீ படுத்த படுக்கையாக இருக்கும்போது பக்குவமாக பேசும். கோபத்தில் முடிவெடுக்காதே. மகிழ்ச்சியில் வாக்கு கொடுக்காதே. இரண்டுமே ஆபத்தில் முடியும்.